நீங்க ஓப்பனா சொல்லுங்க, நீ வீரகுடி வேளாளர்னு நான் வீரகுடி வேளாளர்னு சொல்லுங்க, நீ கார்காத்த வேளாளர் நீ கார்காத்த வேளாளர்னு சொல்லுங்க, நீ பாண்டிய வேளாளர்னா பாண்டிய வேளாளர்னு சொல்லுங்க, சோழிய வேளாளர்னா சோழிய வேளாளர்னு சொல்லுங்க, சைவ வேளாளர்னா சைவ வேளாளர்னு சொல்லுங்க. இது மாதிரி நம்மள அடையாளத்தை நம்மளே அழைச்சிக்கிட்டு அழிச்சுக்கிட்டே இருக்கோம். இதை வந்து இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இன்னையிலேருந்து நம்ம ஒரு சபதம் எடுத்துக்கிறோம். எவனாச்சும் நான் வந்து இப்ப இடையில வந்து அந்த மேட்ரிமோனில போட்டிருப்பேன், என்ன போட்டிருப்பேன், அவன் வந்து என்கிட்ட கேட்டான், தலைவர் வணக்க தலைவர் உங்க உங்க பேரை போட்டு நான் இது போட்டுருவா அப்படின்னு கேட்டான். போட்டு அனுப்பு அப்படின்னேன். புள்ளமாருன்னு போட்டு அனுப்பிச்சான். நான் திருப்பி அடிச்சேன், என்ன புள்ளமாரு, புள்ளமாருக்கு சர்டிஃபிகேட் காமி, எந்த ஜாதி புள்ளமாருன்னு கேட்டேன். இல்லை அவங்களை அப்படிதான் சொல்றாங்க, ஓகேவா. அவனுக்கு அரை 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 மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறேன். நாங்கள் வந்து சோழிய வேளாளர், நாங்கள் கார்காத்த வேளாளர், எங்களுக்கு பட்டம் பட்டம் வந்து முதலியார் கவுண்டர் பிள்ளைன்னு பட்டம் உண்டு. இந்த பட்டம் தான் இப்ப பட்டத்தை எல்லாமே ஜாதி ஆக்கிக்கிறாங்க. இல்லைங்க எல்லா யூடியூப் சேனல்ல அப்படி அவன் பேசுவான், அவன் காசு வாங்கிட்டு பேசுவான். அதனால நீ தெளிவா போடணும்னு சொல்லி தான் நான் வெள்ளாளர் பிராக்கெட்ல வேளாளர்னு போட்டு முடிச்சிட்டேன். நிகழ்ச்சி கூட போகல. ஏன் அதை நான் செஞ்சேன்னா அவனுக்கு புரியணும். அவன் கல்யாணம் ஆளுன்னு வச்சுக்கிட்டு ஊரு ஃபுல்லா சுத்தி அவன் அவன் தான் அப்ப தரகர் வேலை பார்க்கறான். அவனுக்கு தேவை காசு. அவன் சமுதாயம் எப்படி போனான்னா யாரு போனான்னா, ஏன்னா நம்ம ஆளுல கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட் எல்லாம் புள்ள மரம் செட் ஆகிட்டாங்க, புள்ள மரம் செட் ஆகிட்டாங்க. நீங்க போய் சொன்னாலும் நம்மள நம்மள இது பண்ணுவாங்க. அந்த இதுல இருந்து நம்ம வெளியே கொண்டு வந்து இந்த கலாச்சாரத்தை நம்ம கரெக்டா பாதுகாத்தாதான் நம்ம என்ன எண்ணத்துக்கு இந்த கழகம் ஆரம்பிச்சோமோ அந்த கழகம் வந்து லாஸ்ட் வரைக்கும் போயிடும். நமக்கு அஜெண்டா இல்லாம நம்ம பொதுவா பிரச்சனையை பேசிக்கிட்டு போனோம்னா அது வந்து நமக்கு என்னைக்குமே எடுபடாது. அதனால.